அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. AS SALIHATHUL RAIZANA, இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மகத்தான துஆ, துஆ ஏற்கப்பட ஓத வேண்டிய துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஷமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். பொருள்: எங்கள் இரட்சகனே, எங்களிடமிருந்து இதனை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ எங்கள் வேண்டுகோளை செவியேற்கிறவன், எங்கள் நிலைகளை நன்கு அறிகிறவன். இன்னும் எங்களின் தௌபாவை, பாவமீட்சியை ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ தௌபாவை ஏற்றுக்கொள்கிறவன், அருள் புரிகிறவன். பலன்கள்: இது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கௌபாவை புதுப்பித்து கட்டி முடித்தபோது கேட்ட துஆ. நற்செயல்களை பரிபூரணமான முறையில் நிறைவேற்றிய பின் அவற்றை ஏற்றுக்கொண்டு நற்கூலி வழங்க வேண்டும் என்பதற்காகவும் நம் பாவங்களை மன்னித்து அருள் புரிய வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய துஆ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள், அடியான் தன் தேவைகளை தன்னை படைத்தவனிடம் கேட்டு பெறுவதுதான் நியதியாகும். நம்முடைய நியாயமான ஹலாலான தேவைகளை முறைப்படி அவனிடம் கேட்டால் நிச்சயமாக நாம் கோரிக்கைகளை அவன் நிறைவேற்றி வைத்திடுவான். இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.